Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? எனக்கு உங்களெல்லாம் இப்படி கேட்காம வீடியோக்குள்ளே போகிறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. நல்லா இருப்பீங்க, ஜாக்கிரதையாக இருப்பீங்க, பத்திரமா இருப்பீங்க. நான் இப்போ நைட் சமையல் பண்ண போகிறேன். என்ன சமையல் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நைட்டில் க்ளீன் பண்ண சீனரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுட்டேன். இங்கே வந்து கொஞ்சம் தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி கொஞ்சம் இடித்து வச்சுக்கிட்டேன். பூண்டு எதுக்கு போடுறேன்னா, இந்த சிலவங்களுக்கு வந்து இந்த சீனரிக்காய் வாயு தொல்லை ஒத்துக்காது. அதனால பூண்டு கொஞ்சம் தாராளமே போட்டுக்கணும். மோஸ்ட்லி எல்லா சாப்பாடுமே கண்டிப்பாக பூண்டு போடுறது நல்லது தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அவரைக்காலாம் தண்ணி வடிச்சிடலாம். மூடி போடாமல் வடிக்கிறனால காய் எல்லாம் விழுது. மூடியை போட்டு வடிச்சிருவோம். என்ன செய்யறது, ஒத்த கையில் சட்டி, ஒத்த கையில் கேமரா, என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். என் வீட்டுக்காருக்கு அவரைக்காய் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாரு. எனக்கு வந்து இந்த அவரைக்காலாம் அவ்வளோ பெருசாக விரும்ப மாட்டேனா. அவருக்கு எல்லா கறியிலையும் எண்ணெய் அப்படியே மிதக்கணும். ஆனால் டாக்டர் லாஸ்ட் டைம் அவருக்கு அடிபட்டது பார்த்தீங்களா, வார்னிங் பண்ணாங்க, உங்கள் கொலஸ்ட்ரால் வந்தாலும் வரும், வயிறு பெருசாக இருக்கனால கண்டிப்பாக நீங்கள் வந்து எண்ணெய், கீ இந்த மாதிரி ஐட்டம்லாம் குறைச்சிக்கங்கன்னு. ஆனால் அவர் எங்கே குறைக்காரு? நம்ம சொன்னால் டாக்டர் பைத்தியம், நீ பைத்தியம் நம்மளை சொல்லுவார். ஏற்கனவே நான் காயில் உப்பு போட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த வெங்காயத்தில் தக்காளியில் கொஞ்சம் உப்பு போட்டு கிண்டினா சீக்கிரம் இது வெந்து குழஞ்சிரும். அதுக்காக குறை உப்பு போட்டேன். இவர் எல்லா காய்கறியிலுமே உப்பு தூக்கலாக இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. சாரி, உப்பு இல்லை, எண்ணெய் தூக்கலாக இருக்கணும்னு ஆசைப்படுவார். உப்பு மட்டும் கூடிட்டோம் எப்பா நான் செய்யாத குத்தத்தை செஞ்ச மாதிரி வச்சு கிழிப்பார். உப்பு கூடிடக்கூடாது, எண்ணெய் லிட்டர் லிட்டராக ஊற்றி கொடுத்தாலும் குடிச்சிடுவார். எண்ணெய் பைத்தியம். இப்போ காய் நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? இதை போட்டு ரெண்டு கிண்டு கிண்டினா போதும், நல்லா வெந்திருக்கு காய். இந்த எண்ணெய் மசாலா மட்டும் கோட்டிங் ஆகி 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சுட்டோன்னா வெந்துடும். வெந்துடும் இல்லை, ஃப்ரை ஆயிரும். ஓகே, நான் இதில் இவ்வளோ எண்ணெய் ஊற்றினேன். இருந்தாலும் அவர் சாப்பிடும் போது என்கிட்ட சொல்லுவார், எண்ணெய் பத்தலைன்னு சண்டைக்கு வருவார். கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். எந்த ஒரு சப்ஜிலையுமே ஒரு பிஞ்ச் கரம் மசாலா சேர்த்தா டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும். சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்துட்டு கேஸை ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட சப்பாத்தி. ஃபஸ்ட்டு சப்பாத்தி பண்ணி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் பொரியலே செய்ய ஆரம்பித்தேன். எனக்கு பசியில் தொண்டெல்லாம் அடைக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப நேரம் ஆகிட்டு அவருக்கு சாப்பாடை கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாம். மோஸ்ட்லி தினம் நைட்டில் சப்பாத்தி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. என் சாப்பாடு என்னன்னு பாருங்கள். எனக்கு அவ்வளோ சப்பாத்தி நான் விரும்பி சாப்பிட மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என் சாப்பாடு பார்க்க வாங்க. சாப்பாடு காலையில் பொங்கின சாப்பாடு, பின்ன காலையில் செஞ்ச கோவக்காய் கூட்டு, நேற்று நைட்டில் வச்ச தால், பின்ன பாவக்காய். இப்போ நான் சீனரிக்காய் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா இந்த பாதி சப்ஜி வேஸ்ட் ஆயிரும், பின்ன இது வேஸ்ட் ஆயிரும், இது வேஸ்ட் ஆயிரும். பார்த்தீங்களா? இதெல்லாம் பழசு, இது இப்போ பண்ணது. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, யார் யார் சாப்பிடணுமோ சாப்பிட்லாம்.